Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தீபாவளிக்காக நாங்கள் பட்டாசு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அதுதான் அந்த மூட்டை. இதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மூட்டையை பிரிச்சாச்சு. நம்ம என்னென்ன பட்டாசு இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டுங்க பாருங்க, டம்முன்னு செம்ம சவுண்டு வரும் இல்லையா, அது வாங்கியிருக்கோம் ஒரு பாக்கெட்டு. அப்புறம் இது வந்து வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லிட்டு what is up WhatsApp special சொல்லிட்டு ஒரு ஃப்ளவர் பாட் மாதிரி நினைக்கிறேன். இது புதுசாக இருக்குது. இந்த வருஷம் நாங்கள் புதுசாக வாங்கியிருக்கோம். அது வெடிச்சு பார்த்தா தான் எப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஆக்சுவலி இது வந்து நைட்டில் வந்து வெடிக்கிறது. இது வந்து 7 ஷாட். 7 ஷாட். இது 7 ஷாட்ஸ் வரும் இல்லையா, மேலே போயிட்டு அந்த இது வீடியோ ஆட்டிகிட்டே இருக்காது. சங்கு சக்கரம், கிரவுண்ட் சக்கரம் இருக்கு இல்லையா, சங்கு சக்கரம். அதில் வந்து 2 வெரைட்டி, இது ஒன்று அப்புறம் இது ஒன்று, 2 வெரைட்டி வாங்கியிருக்காங்க. இது வந்து இதுவும் ஃப்ளவர் பாட்ஸ் தான். இது வந்து கலர் வரும் இல்லையா, நிறைய கலர்ஸில் ஸ்ப்ரிங்கிள்ஸ் மாதிரி வரும் இல்லையா, அந்த இது. இது வந்து ராக்கெட் கலர் ராக்கெட்டு, கலர்ஸ் வரும் இல்லையா, கிளிட்டர்ஸ் அந்த மாதிரி வரும் இல்லையா, அந்த ராக்கெட்டு இதில் ஒன்று இருக்குது. இது வந்து ஃப்ளவர் பாட்ஸ் தான். இது வந்து கிளிட்டர்ஸ், இது கலர்ஸ் இருக்குல்ல, இந்த ஒரு அதாவது மேலே போகும்போது ஒரு மாதிரி சவுண்ட் வரும் இல்லையா, சொர சொரன்ட்டு, அந்த மாதிரி ஃப்ளவர் பாட்ஸு. இதுவும் ஒரு ஃப்ளவர் பாட்ஸ், ஜெயிண்ட், அதாவது ரொம்ப பெருசு, ரொம்ப நேரம் இதாகும் இல்லையா, மேலே போகும்ல அந்த இது. அப்புறம் இதுவும் ஒன் டைப் ஆஃப் சங்கு சக்கரம் தான். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பெருசாக ஒன்று வாங்கியிருக்கோம். அது என்னென்னா 12 ஷார்ட்ஸ், 7 ஷார்ட் ஒன்று, 12 ஷார்ட்ஸ் ஒன்று வாங்கியிருக்கோம். பாருங்க, 12 ஷார்ட்ஸ் தீபாவளி நைட்டு வந்து செம்மையாக, அதாவது நாளைக்கு நைட்டு டம்மு டம்முன்னு வெடிக்க போகிறோம். அடுத்தது இது என்னது,
100 வாலா.
100 வாலா, 100 வாலா இருக்கு இல்லையா, அந்த பட்டாசு. இது கூகுளி கூகுளி பட்டாசு, எலிஃபென்ட் இருக்கு இல்லையா, அந்த இது.
கூகுளி கூகுளி
இது மேலே போயிட்டு வெடிக்கும், பம்பரை மாதிரி சுற்றிட்டு போய் வெடிக்கும் இல்லையா, அந்த பட்டாசு.
ஸ்டார்ட்.
நெக்ஸ்ட் வந்து சாட்டை, சாட்டை வெடி இருக்கு இல்லையா, அந்த இது. இது ஒரு பேக்கெட்டு. அடுத்தது இன்னொன்று சாட்டை தான். அது வந்து பசங்க யூஸ் பண்ணிட்டோம், அது ஓப்பன் பண்ணியாச்சு மதியமே அந்த இது. இது வந்து ஃப்ளவர் பார்ட்ஸு. ஃப்ளவர் பார்ட்ஸ்லேயும் வந்துட்டிங்கன்னா நிறையா வாங்கியிருக்காங்க. பாருங்கள், 2-3 பேக்கெட் வாங்கியிருக்காங்க. அதாவது கலர் இருக்கிறது, ப்ளைனாக இருக்கிறது, கிளிட்டர்ஸ் இருக்கிறது, சின்னது பெருசு, அந்த மாதிரி ஃப்ளவர் பாட்டில் நிறையா வாங்கியிருக்கோம்.
அடுத்தது இது
கேட்டு கம்மி
மத்தாப்பு, கம்பி மத்தாப்பு இருக்கு இல்லையா, அந்த இது. இதில் ஒரு பேக்கெட்டே வாங்கிட்டாங்க. இது வந்து தீக்குச்சி மாதிரி இருக்கு இல்லையா, அந்த இது போல். ஒரே ஒரு கலர் மட்டும், எல்லோ கலர்.
ஸ்டார்ட்.
நெக்ஸ்ட் வந்து மத்தாப்பு 15 சென்டிமீட்டர் மத்தாப்பு. இது வந்து க்ரீன் கலர், அதில் ஒரு பாக்கெட்டு. அடுத்தது இது வந்து 30 சென்டிமீட்டர். இது வந்து கிளிட்டர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மத்தாப்பு, அது ஒன்று. இது வந்து எலக்ட்ரிக் மத்தாப்பு இருக்குல்ல, அது. இதுவும் கலர்ஸ் தான். இது 10 சென்டிமீட்டர். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதுவும் மத்தாப்பு தான். மத்தாப்புல தீக்குச்சி மாதிரி தெரியுது, அது ஒன்று கலர்ஸ் வரும் இல்லையா, அந்த இது. இது வந்துட்டு இது 15 சென்டிமீட்டர் மத்தாப்பு.
ஹரிசான்டலாக காமி.
இது ஒரே கலர் பிளெயினாக இருக்குல்ல, அது. ஆல்ரெடி இதே மாதிரி ஒரு பாக்கெட் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர்ஸ் இருக்குல்ல மத்தாப்பு, அது.
கீழே ரொம்ப மேலே வேற.
இதுவும் வந்து எலக்ட்ரிக் இதுதான், 10 சென்டிமீட்டர். இதில் வந்து 2 வாங்கியிருக்காங்க 10 சென்டிமீட்டரில். நெக்ஸ்ட்டு
கீழே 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 தெரியலடா.
இது வந்து க்ரீன் ஸ்பார்க்லர்ஸ் 12 சென்டிமீட்டரு 2 வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட்டு இது வந்து கலர் 10 சென்டிமீட்டர், இதுவும் கலர் மத்தாப்பு தான், கலர் கலராக இந்த இதில் வரும் போல்.
என்ன எல்லாம் ரெண்டு ரெண்டா கலர் மத்தாப்பு.
இந்த மாதிரி 2 வாங்கியிருக்கோம். அடுத்தது பிஜிலி ஒரு 4 வாங்கி இப்போ ஒன்று தான் இருக்குது, 3 வெடிச்சாச்சு. அடுத்தது இது வந்து லக்ஷ்மி வெடி 2, ஏன்னா எங்கள் வீட்டில் வெடி வெடிக்க ஆள் இல்லை, அதனால 2 வாங்கியிருக்கோம். இது அதுலேயே பெருசு டபுள் ஷாட்டு, அதுலேயே கொஞ்சம் பெரிய வெடி.
டபுள் ஷாட், டபுள் ஷாட். பின்னாடி பின்னாடியே வெடிக்கும், முன்னாடி வெடிக்கும்.
2 டைம்ஸ் 2 சவுண்ட் வரும் போல், கீழே ஒன்று மேலே போனதுக்கப்புறம் மறுபடி ஒன்று வரும் போல். இது வந்து பேரட்டு கிளி பட்டாசு, பச்சை கலரில் வெடிக்குமோ.
பேரட்.
அதில் வந்து 3 பேக்கெட் வாங்கியிருக்கோம்.
அஞ்சு.
அஞ்சா.
தெரியலையே.
நெக்ஸ்ட்டு இதில் குருவியில் 4 பட்டாசு வாங்கியிருக்கு. குருவியில் சரி 4 பேக்கெட் வாங்கியிருக்கு குருவியில். பேரட்டில் இன்னொன்று இருக்குது. அப்புறம் இது வந்து பாம்பு பட்டாசு, இந்த பற்ற வச்சா பாம்பு மாதிரி வரும் இல்லையா, அந்த இது.
ஒன்று பாம்பு.
இதோ இந்த இது பாம்பு பட்டாசு. அதில் ஒரு நிறைய வாங்கினோம், எங்கே வச்சு காணோம்,
வலியாச்சு. ஆமாம், அதான் இருக்குது பஸ் செட்டு.
அவ்வளோதான். அதான் செட்டாக வந்து பாம்பு பட்டாசு இது. அப்புறம் நாங்கள் இதெல்லாம் வாங்கினதுக்கு கடைக்காரங்க வந்து இது ஃப்ரீயாக கொடுத்தாங்க. 2 ஸ்டிக்கு, பத்தி குச்சி இருக்கு இல்லையா, அது 2 கொடுத்தாங்க.
ஆமாம், ஃபுல்லு
இது வந்து பில்லு, நாங்கள் வாங்கினதோட பில்லு. இது இந்த கடை வந்து தாம்பரத்தில் இருக்குது. KAKவா என்ன கடை பேர்?
பழமுதிர் சோலை.
வெஸ்ட் தாம்பரத்தில் KAKன்னு சொல்லிட்டு ஒரு பட்டாசு கடை போட்டிருக்காங்க. அங்கே போய் எல்லோரும் வாங்குங்க.